சடையவர்மன், இரண்டாம் வரகுணன். இவரோட ஆட்சி காலத்துல தான் வரலாற்றின் மிக முக்கியமான போரான தென்னிந்திய வரலாற்றையே மாற்றியமைத்த திருப்புமுனையான திருப்புறம்பியம் போர் நடந்தது. திருப்புறம்பியம் போர் வரலாற்றை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தகவலானது இலக்கியங்கள், கல்வெட்டுகள் மற்றும் செப்பேடு மூலம் சேகரித்த பல உண்மை தகவல்களை கொண்டது. இந்த வரலாற்று தகவல்களை முழுமையாக பார்த்து அறியப்படாத பல உண்மைகளை தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். திருப்புறம்பியம் போர் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே நடந்த போர். இதுவரை சோழர்கள் குறுநில மன்னர்களாக தான் வாழ்ந்து வந்தார்கள். பல்லவர்கள் பாண்டியர்கள் மீது போர் தொடுக்கும் போது சோழர்களையும் கங்கர்களையும் உடனழைத்து சென்றார்கள். பாண்டிய மன்னனான இரண்டாம் வரகுணனுக்கும் பல்லவ மன்னனான அபராஜிதனுக்கும் இடையே நடந்த போர்தான் இந்த திருப்புறம்பியம் போர். அபராஜிதனுக்கு துணையாக சோழ மன்னனான ஆதித்த சோழனும் கங்க மன்னனான பிரதிவிபதியும் சேர்ந்து போர் புரிகிறார்கள். மலையோடு மலை உரசுவது போல யானைப்படைகள் மோதின. புயலோடு புயல் மோதுவது போல குதிரைப்படைகள் ஒன்றோடு ஒன்று மோதின. வீரர்களின் வில்லும் வாளும் ஒன்றோடு ஒன்று உராய்ந்த போது எழுந்த சத்தம் திசையெங்கும் நடுநடுங்க வைத்து மின்வெட்டுகள் போல் பிரகாசமாக மின்னின. இப்படிப்பட்ட இந்த மாபெரும் போர் நடந்த காலம் கிபி 880. தொடர்ந்து 3 நாள் நடந்த அந்த போரில் பாண்டிய மன்னனான இரண்டாம் வரகுணன் கங்க நாட்டு மன்னனான பிரதிவிபதியை போரின் முதல் நாளிலே கொன்னுறாரு. போரின் முதல் நாளிலே பாண்டிய படைகள் முன்னோக்கி செல்ல ஆரம்பிக்கிறாங்க. பல்லவ படைகள் கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய வலிமை இழக்க ஆரம்பிக்கிறாங்க. பல்லவ படைகள் வலிமை இழந்துகிட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் சோழ மன்னனான ஆதித்த சோழன் தன்னோட திறமையை பயன்படுத்தி பாண்டிய படைக்கு அழுத்தம் கொடுக்கிறாரு. இப்ப உங்க எல்லாத்துக்கும் தோன்றது, கடைசியா ஆதித்த சோழனால இந்த போரை பல்லவர்கள் வெற்றி பெற்றுவாங்கன்னு. ஆனா அங்கதான் ஒரு திருப்பம். விழிப்புண் விழாத நாளை வீண் நாளாக கருதியவர், போர் புரிவதே வீரம் பெருமை என்று நினைத்தவர், பிற்கால சோழ சாம்ராஜ்யத்தை தோற்றுவித்து ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர், உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தவர், புழுதி படர்ந்த போர்க்களத்தில் முடிவு இழுபறியில் இருந்தபோது தள்ளாடும் வயதில் இரு கால்களின் உதவி இல்லாமல் போர்க்களத்தில் புகுந்தவர். ஆம், விஜயாலய சோழன். தன்னுடைய வாழ்நாட்களில் பெரும் அளவு போர்க்களத்திலேயே கழித்தவர். ஈட்டி எறிவதில் மா வீரர். ஆதித்த சோழனின் தந்தையான இவர் தன்னுடைய மகனின் போர் திறமையை பார்ப்பதற்காக போர்க்களத்தை நோக்கி வருகிறார்.
பல்லவ படைகள் பின்தங்குவதை பார்த்த விஜயாலய சோழன் எனக்கு யானை ஒன்று கொடுங்கள் என்று கேட்டார். பல்லவ மன்னரோ யானைகள் அனைத்தும் மடிந்து போய்விட்டது என கூறினார். பின்பு ஒரு குதிரையாவது தாருங்கள் என்று கேட்டார். குதிரைகளும் தப்பவில்லை என பல்லவ மன்னர் கூறுகிறார்.
விஜயாலய சோழன் வீரர்களை நோக்கி, இச்சோழ மண்ணில் பிறந்த நெஞ்சில் வீரம் உள்ள இருவர் உண்டெனில் என்னோடு வாருங்கள் என்று கூறினார்.
அதன்படி இரு வீரர்களின் தோள் மீது ஏறி அமர்ந்து தன்னுடைய 80வது வயதில் உடலில் 96 விழிப்புண்களுடன் போர்க்களத்தில் புகுந்து இரு கைகளிலும் கத்தியை சுழற்றியதுதான் பாண்டியர்களின் படை சரிய ஆரம்பித்தது. இதை பார்த்து கொண்டிருந்து பின்தங்கிய படை வீரர்கள் உற்சாகம் பெற்று வெறியுடன் மறுபடியும் போர்க்களத்தில் முன்னோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள்.
பாண்டிய மன்னனான
இரண்டாம் வரகுண பாண்டியனை
கொள்ளிடம் ஆற்றை கடந்து விரட்டி சென்றார் விஜயாலய சோழன். அப்பொழுது தொடர்ந்து மீன்கொடியோடு ஓடினால் தனக்கு ஆபத்து வந்துவிடும் என்று எண்ணி மீன்கொடியை சுருட்டி கொண்டு ஓடினார்
வரகுண பாண்டியன்.
மீன்கொடியை சுருட்டிய இடம் மீன் சுருட்டி என்று பெயர் பெற்றதாக கல்வெட்டு மூலம் அறியப்படுகிறது. இன்று வரை இந்த இடத்தின் பெயர் மீன் சுருட்டியாக தான் அழைக்கப்படுகிறது.
பல்லவர்கள் வெற்றி பெற்றாலும் அதிக சேதங்களை சந்தித்தனர். இதனால் ஆதித்த சோழனின் வலிமை ஓங்குகிறது. சிறிது காலத்தில் ஆதித்த சோழன் பல்லவ மன்னன் அபராஜிதனை கொன்று சோழ நாட்டை ஆட்சி செய்கிறார். இந்த மாபெரும் போர் நடந்த ஓராண்டு கழித்து விஜயாலய சோழன் கிபி 881ஆம் ஆண்டு மரணமடைந்து விடுகிறார். திருப்புறம்பியம் போர் நடந்ததற்கு அடையாளமாக திருப்புறம்பியம் சுற்றி பல இடங்கள் உள்ளன. பள்ளிப்படை போரில் எந்த மன்னன் எந்த நாட்டில் வீர மரணம் அடைகிறாரோ அவர்களுக்கு நடுக்கல் நாட்டுவது போரின் மரபு. அதன்படி பிரதிவிபதி இறந்த இந்த இடத்தில் அவர்களுக்கு நடுக்கல் நாட்டப்பட்டது. உதிரம்பட்டி தோப்பு போர் நடந்த இடம். பரியேறும் தோப்பு குதிரை பயிற்சி பெறும் இடம். கொல்லன் படிகை ஆயுதம் செய்யும் இடம். பாலியன் படிகை இறந்தவர்களுக்கு பால் ஊத்தப்பட்ட இடம். மருத்துவ குடி போர் வீரர்களுக்கு மருத்துவம் பார்த்த இடம். தென்னாற்று குட்டை வீரர்கள் குளித்த இடம். குடிதாங்கி குலகுடி சதுர்வேதி மங்கலம். திருப்புறம்பியம் எப்படி வரலாற்றுக்கு ஒரு முக்கியமான இடமோ அதே மாதிரி ஆன்மீகத்துக்கும் ஒரு முக்கியமான இடம். எதனால இது ஆன்மீகத்துக்கு ஒரு முக்கியமான இடம்ன்றதை பின்னாடி பார்க்கலாம். மேலும் முழு வீடியோவை பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும்.